ஒரு நார்மலாக ஆஸ்திரேலியா 4 தடவை கப் வாங்கியிருக்கு. ஒரு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச்னால் அந்தளவுக்கு பார்க்க மாட்டாங்க. இதே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மேட்ச்னால் அப்படியே இந்தியா ஃபுல்லாகவே உட்காந்து பார்ப்பாங்க, தொடர்ந்து ஒரு பால் கூட மிஸ் பண்ணாமல். அந்த மாதிரி தான் மீடியா என்கிட்ட காமிச்சாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ராஜேஷ். நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னா, என் ஃப்ரெண்டு வந்து ஸ்கூல் படிக்கும்போது அவன் வந்து முஸ்லீம். அவன் வந்து இன்டர்வல், அதாவது லஞ்ச் பீரியடில் வந்து அவன் தொழுவான். லுகர் வந்து தொழுதுகிட்டே இருப்பான். அவனோட அவன் இன்டர்வல் பீரியட்னு ஒன்று எங்கள் ஸ்கூலில் விடுவாங்க. அதாவது 2 பீரியட் முடிஞ்சோடனே இன்டர்வல் பீரியட், ரீசஸ் பீரியட்னு சொல்லிட்டு ஒரு பீரியட் இருக்குது. அப்போதைக்கு அவன் இன்டர்வல் போயிடுவான். போகும்போது அவன் பேக்கில் தொப்பிலாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நாங்கள் விளையாடுவோம். கேர்ள்ஸ்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே ஒவ்வொருத்தவங்களா போட்டு போட்டு பார்த்து அந்த மாதிரி வரும். அவன் திடீர்னு உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த தொப்பியை வாங்கிட்டு எங்கள்கிட்ட சண்டை போடுவான். ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் கேர்ள்ஸ்லாம் போடக்கூடாதா அது இதுன்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது நாங்கள் வந்து டியூஷன், ஒரே டியூஷன் தான். நாங்கள் டியூஷன் படிக்கும்போது அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஜும்மா. நான் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் வெளியே சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். 8th படிக்கும்போது ஹோட்டலில். அவன் வந்து நான் ஜும்மா நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாதியிலே போயிட்டான். போகும்போது எனக்கு திடீர்னு தோணுச்சு, இவனுங்க அப்படி என்ன தான் உள்ளே போய் பண்ணுறாங்க. அது நான் ஹிந்துவாக இருக்கும்போது நான் அப்படி தான் நினச்சேன். இவங்க என்ன தான் உள்ளே போய் பண்ணுறாங்க, எதாவது பிளான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு இது, நம்ம சிபிசிஐடி மாதிரி எனக்குள்ளே ஒரு இது, என்ன தான் உள்ளே பண்ணுறாங்க நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் கூட நானும் வரேன்டா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஃபஸ்ட்டு நான் தொழுது தொழுது சும்மா தான். சேர்றா நான் பண்ணுற மாதிரியே நீ பண்ணு, ஆனால் யார்கிட்டையும் எதுவும் சொல்லிக்காத அப்படின்னு சொல்லி சொன்னான். சேர்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். ஜும்மா தொழுதோம். தொழுதோன்னே ஒரு பாய்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டான். பாய் இவன் முஸ்லீமாக ஏற்றுக்கிட்டான் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இது என்னடா வம்பா போச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவரும் மாஷா அல்லா மாஷா அல்லான்னு சொல்லிட்டு கட்டியெல்லாம் பிடிச்சி முசாபாலாம் பண்ணாங்க. பண்ணிட்டு ஒரு 10 பேர் என்னை கட்டி பிடிச்சிட்டாங்க. கட்டி பிடிச்சி எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அதுன்னு சொன்னாங்க. இல்லை சும்மா தொழுவணும்னு தோணுச்சு அதான் வந்தேன், என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதோடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்புறம் 2 வாரம் கழித்து என் ஃப்ரெண்டு திரும்ப வந்து என்னை கூப்பிட்டான். ஏய் உன்னை அன்றைக்கி அந்த பாய் வந்து பார்க்கணுன்னு சொன்னார்ரா, அதுக்கப்புறம் நீ இதுக்கே வரல அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னோன்னே இல்லை மச்சான் நான் வரலடா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வீட்டுக்கு வேறு கூப்பிட்டார் என்ன. ஐயோ வீட்டுக்கு வேறு கூப்பிட்றாங்க, ஏதோ நம்மளை பண்ண போகிறாங்க. ஏன்னா மீடியா, நான் என் மேலே தப்பு கிடையாது, மீடியா அப்படி தான் காமிச்சாங்க என்கிட்ட. ஒரு நார்மலாக ஆஸ்திரேலியா 4 தடவை கப் வாங்கியிருக்கு.
ஒரு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச்னால் அந்தளவுக்கு பார்க்க மாட்டாங்க. இதே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மேட்ச்னால் அப்படியே இந்தியா ஃபுல்லாகவே உட்காந்து பார்ப்பாங்க, தொடர்ந்து ஒரு பால் கூட மிஸ் பண்ணாமல். அந்த மாதிரி தான் மீடியா என்கிட்ட காமிச்சாங்க. ஸோ இவங்க வீட்டுக்கு கூப்பிட்டோன்னே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ஐயோ என்னடா நம்மளை வீட்டுக்கெலாம் கூப்பிட்றாங்க, அவ்வளோதான் நம்மளை எதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயம். இல்லை மச்சான் நான் வரலடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். மச்சான் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன்ரா, கல்யாண பிரியாணி, வரியா இல்லையா, போனீங்கன்னா பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு என்னை ஏமாற்றி கூப்பிட்டு போயிட்டான், துரோகி. நானும் போயிட்டேன். போனோன்னே அவர் கூப்பிட்டாரு, கேட்டார், ஏன்ப்பா வரதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லை பையன் நான் சும்மா என் ஃப்ரெண்டுக்காண்டி தான் வந்தேன், இவனுக்காண்டி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவர் என்ன சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி சொல்லி ஏமாற்றி கூப்பிட்டு வந்துட்ட மாதிரி நான் டேரெக்டாகவே அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இத்தனைக்கும் அவர் பழைய இரும்பு கடையில் தான் வேலை செய்கிறாரு. ஒரு முக்கியமான இது வந்து அவர் பழைய இரும்பு கடையில் தான் வேலை செய்கிறாரு. சரி போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஹக்கீமில் போய் பிரியாணி வாங்கினோம். பாலக்கரை தான், பாலக்கரையில் தான், திருச்சி. நான் பாலக்கரையில் தான், பாலக்கரை கீழே அந்த பிரிட்ஜு ஏறி இறங்குனா ஹக்கீமு. அவர் வண்டியை நான் எடுத்துகிட்டு போனேன். நான் தான் ஓட்டுவேன், நான் தான் ஓட்டுவேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட அடம் பிடிச்சி இத்தனைக்கும் அவர் நான் ஒரு தடவை தான் பார்த்தேன், அந்த ஜும்மா தொழுகையில் மட்டும் தான் பார்த்தேன். அவர் வண்டி வந்து பிளாட்டினா. நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். எடுத்துகிட்டு போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. வண்டி டயர் முன் டயர் பின்னாடி திரும்பிடுச்சு, அப்படியே திரும்பிடுச்சு. வண்டி நவுத்தவே முடியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ போச்சுடா, என்னடா நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிருந்தேன். அப்போதைக்கு என் ஃப்ரெண்டு சொன்னான், என்னடா இப்படி பண்ணிட்டியே, போச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செத்தடா நீ அது இதுன்னு அவன் வேறு பயமுறுத்திட்டான். ஆனால் அவர் வந்து அங்கே நடந்ததே வேறு. அவர் வந்தார், ஆஹா வண்டியை உடச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு 2 தடவை வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆச்சு, அல்ல நான் வண்டி மாற்ற சொல்கிறான் போல் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா ஒரு மனுஷன் அவர் வண்டி உடஞ்சிருச்சு, இத்தனைக்கும் பழைய இரும்பு கடையில் தான் வேலை செய்கிறாரு, ஆனால் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பொறுமையாக என்கிட்ட பேசினார். அங்கே பிரியாணி கையில் வச்சுருக்கோம், வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. வண்டி ஓரமாக நிப்பாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்ப்ளெண்ட்ரு வண்டி இடித்தேன் ஸ்ப்ளெண்ட்ரு, அவனும் எஸ்கேப் போயிட்டான். ஸோ வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னா ஒரு மாதிரியா இருந்துச்சு, அவர் பழக்கமும் இல்லை. ஆனால் அவர் கையாலே எனக்கு ஊட்டி விட்டார். அட வாத்தா வாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டி விட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இவங்க இப்படி இருக்காங்க, அப்புறம் ஏன்டா இவங்களை தப்பாக காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஃபிரோன், அபுஜக்கில், அதை பற்றி நிறையா சொன்னாங்க, ஒவ்வொன்றா நிறையா சொன்னாங்க. நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹிந்துஸ் கடவுளை. ஸோ அதனால் சொன்னேன், அப்போ எங்கள் கடவுளை நீங்கள் சைத்தான்னு சொல்கிறீங்களா அதுன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி சொன்னேன். அப்போதைக்கு ஆமாம், அவர் சைத்தான்னு சொல்லாமல் அவர் எப்படி சொன்னார்னா, நம்ம நீங்கள் எல்லாம் தானே செதுக்கிறீங்க, அது உடஞ்சா கூட அது காப்பாற்றிக்க முடியல, இப்போ கீழே விழுந்து அது உடையுது ஒரு சிலை, அது உடஞ்சிருது அப்படிங்கும் போது அதனால அது காப்பாற்றிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நபியோட ஒரு வரலாறு சொன்னாங்க. இந்த மாதிரி அவங்க அப்பா சிலை செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இதேமாதிரி நபி வந்து இருந்தாங்க, அவங்க அப்பா சிலை செய்கிறவங்களா இருந்தாங்க. ஒரு தடவை கீழே விழுந்துருச்சு, அவங்க பேர் இப்ராஹிம் அந்த நபி பேர், கீழே விழுந்துருச்சு, கடவுள் கீழே விழுந்துருச்சு, கடவுளால் எப்படி காப்பாற்ற முடியல, காப்பாற்றிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த நபி வரலாறு எனக்கு சொன்னாங்க. நான் சிந்தித்தேன், என்னால் பதிலே சொல்ல முடியல அவர் கேட்ட கேள்விக்கெலாம்.
ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஒரு ஆண் உலகத்தில் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டா அது தப்பு, ஆனால் கடவுள் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. சிவனுக்கு பிறந்தவர் முருகர், ஆனால் முருகருக்கு ஏன் குழந்தை பிறக்கல, அப்போ முருகர் வந்து இது இல்லையா அப்படின்னு சொல்லலாம் கேட்டாங்க. என்னால் பதிலே சொல்ல முடியல அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும். ஸோ இப்படி தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே கேட்டேன். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு நான் இஸ்லாத்தில் முஸ்லீம்கிட்ட வந்து சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் எனக்கு முஸ்லீம் இஸ்லாம் கிடச்சிச்சு. நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. நெக்ஸ்ட் டைம் நான் நல்லா பேசுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.